திருச்சிற்றம்பலம். திருவருட்பேறு. படிகள் எல்லாம் ஏற்றுவித்தீர் பரமநடம் புரியும் பதியை அடைவித்தீர் அப்பதி நடுவே விளங்கும் கொடிகள் நிறை மணிமாடக் கோயிலையும் காட்டிக் கொடுத்தீரக்கோயிலிலே கோபுரவாயிலிலே செடிகளிலா திருக்கதவம் திறப்பித்துக் காட்டி திரும்பவும் நீர் மூடுவித்தீர் திறந்திடுதல் வேண்டும். அடிகள் இது தருணம் இனி அரைக்கணமும் தரியேன் அம்பலத்தே நடம் புரிவீர் அளித்தருள்வீர் விரைந்தே. பெட்டி இதில் உலவாத பெரும் பொருள் உண்டு இது நீ பெறுக என அது திறக்கும் பெரும் திறவுகோலும். எட்டிரண்டும் தெரியாதேன் என் கையிலே கொடுத்தீர். இது தருணம் திறந்ததனை எடுக்க முயல்கின்றேன். அட்டிசைய நினையாதீர் அரைக்கணமும் தரியேன். அரைக்கணத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடியாக வட்டியிட்டு நும்மிடத்தே வாங்குவன்னும் ஆணை. மணிமன்றில் நடம் புரிவீர் வந்தருள்வீர் விரைந்தே. கைக்கு இசைந்த பொருள் எனக்கு வாய்க்கு இசைந்தது உண்பதற்கே காலம் என்ன கணக்கென்ன கருதுமிடம் என்ன. மெய்க்கு இசைந்ததன்று உரைத்தது நீர் சத்தியம் சத்தியமே. விடுவேனோ இன்றடியேன் விடற்கிரைத்தேன் அளவே. செய்கிசைந்த சிவபோகம் விளைத்துணவே இறைத்தேன். தினந்தோறும் காத்திருந்தேன் திருவுளமே அறியும். மைக்கிசைந்த விழி அம்மை சிவகாமவல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்தருள்வீர் விரைந்தேயே. பரிகலத்தே திரு அமுதம் படைத்து உணவே பணித்தீர். பணித்த பின்னோ என்னுடைய பக்குவம் பார்க்கின்றீர். இருநிலத்தே பசித்தவர்க்கு பசி நீக்கவல்லார். இவர் பெரியரு இவர் சிறியரு என்னல் வழக்கலவே. உரிமையுற்றேன் உமக்கே என் உள்ளமன்றே அறிந்தீர். உடல் பொருள் ஆவிகளையெல்லாம் உம்மதெனக் கொண்டீர். திரிவகத்தே நான் வருந்தப் பார்த்திருத்தல் அழகோ சிவகாமவல்லி மகிழ் திருநடநாயகரே. பொய் கொடுத்த மனமாயை சேற்றில் விழாது எனக்கே பொன்மணி மேடையில் ஏறி புந்தி மகிழ்ந்திருக்க கை கொடுத்தீர் உலகமெலாம் கழிக்க உலவாத கால் இரண்டும் கொடுத்தீர் எக்காலும் அழியாத மெய் கொடுக்க வேண்டும் உமை விடமாட்டேன் கண்டீர். மேல் ஏறினேன் இனி கீழ் விழைந்து இறங்கேன் என்றும் மை கொடுத்த விழி அம்மை சிவகாமவல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்தருள்வீர் விரைந்தேயே. மின்போல வயங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமதினை அடிகள் மெய்யழுந்த பிடித்தேன் முன்போலே ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர். முனிவரியீர் இனி ஒழிக்க முடியாது நுமக்கே என்போலே இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இலையே என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததிலை பிறர்க்கே. பொன்போலே முயல்கின்ற மெய்த்தவர்க்கும் அரிதே பொய்தவனேன் செய்தவம் வான் வையகத்தில் பெரிதே. எது தருணம் அது தெரியேன் எண்ணினும் எம்மானே எல்லாம் செய்வல்லவனே என் தனி நாயகனே.
இது தருணம் தவறும் ஏனில் என் உயிர் போய்விடும் இவ்வெளியேன் மேல் கருணை பூரிந்து எழுந்தருளல் வேண்டும். மது தருண வாரிசமும் மலர்ந்தருள் உதயம் வாய்த்தது சிற்சபை விளக்கம் வயங்குகின்றதுலகில் இது தருண அமுதளித்தன் எண்ணமெல்லாம் முடிக்கும் வேலை இது காலை என விளம்பவும் வேண்டுவதோ. கோள் அறிந்த பெரும் தவறுதம் குறிப்பறிந்தே உதவும் கொடையாளா சிவகாமக் கொடிக்கு இசைந்த கொழுனா ஆள் அறிந்து இங்கு எனை ஆண்ட அரசே என் அமுதே அம்பலத்தே நடம் புரியும் அரும்பெரும் சோதியனே. தாளறிந்தேன் நின் வரவு சத்தியம் சத்தியமே சந்தேகம் இல்லை அந்த தனித்திருவரவின் நாள் அறிந்து கொளல் வேண்டும் நவிலுக நீ எனது நனவிடையாயினும் அன்றி கனவிடையாயினுமே. அன்றெனக்கு நீ உரைத்த தருணம் இது எனவே அறிந்திருக்கின்றேன் அடியேனாயினும் என் மனம்தான் கன்றென சென்று அடிக்கடி உட்கலங்குகின்றது அரசே. கண்ணுடைய கரும்பே என் கவலை மனக்கலக்கம் பொன்றிடப் பேரின்ப வெள்ளம் பொங்கிட இவ்வுலகில் புண்ணியர்கள் உளம் களிப்பு பொருந்தி விளங்கிட நீ இன்றெனக்கு வெளிப்படையன் இதயமலர் மிசை நின்று எழுந்தருளி அருள்வதெல்லாம் இனிதருள்க விரைந்தே. இது தருணம் நமையாளர்க்கெழுந்தருளும் தருணம் இனித்தடை ஒன்றிலை கண்டாய் என் மனநே நீதான் மதுவிழுமோர் ஈ போலே மயங்காதே கயங்கி வாடாதே மலங்காதே மலர்ந்து மகிழ்ந்திருப்பாய். குதூகலமே இது தொடங்கி குறைவிலை காண் நமது குருவானை நமது பெரும் குலதெய்வத்தானை.
பொதுவில் நடம் புரிகின்ற புண்ணியனார் எனக்குள் புணர்ந்துரைத்த திருவார்த்தை பொன் வார்த்தை இதுவே. திருச்சிற்றம்பலம்.